ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டிக் கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. நாம ஒரு விதவை பெண்ணை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது எலிசாவின் காலத்துல வாழ்ந்த ஒரு விதவை பெண். அவ யாருன்னு கேட்டா தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவனுடைய மனைவியா இருக்கிறாள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதாவது ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது. அவளுக்கு ஒரு பிரச்சனை. அது என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, அவளுடைய கணவன் இறந்து போனான். எப்படி இறந்து போனான்? ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சுட்டு இறந்து போயிட்டான். இதனால கடன்காரர்கள் அவளுடைய வீட்டுல வந்து அவங்களுக்கு கொடுத்த கடனை திருப்பி கொடுக்கும்படியாய் கேட்கிறார்கள். அப்போ அந்த பெண்ணால கடனை திருப்பி கொடுக்க முடியலன்னு சொல்லி அழுவுறா. அப்போ கடன் கொடுத்தவன் என்ன சொல்றான், நான் உனக்கு இவ்வளோ டைம் கொடுக்குறேன், நீ அந்த டைம்குள்ள நீ திரும்ப கடனை செலுத்தலைன்னு சொன்னா உன்னுடைய ரெண்டு மகன்களையும் நான் அடிமைகளா கொண்டு போவேன்னு சொல்றான். இதனால அந்த பெண் என்ன செய்யறதுன்னு தெரியாம எலிசா தீர்க்கதரிசியின் இடத்துல ஓடி வரா. தனக்கு நடந்த பிரச்சனைகளை குறித்து எலிசாவிடம் கூறுகிறாள். அப்போ எலிசா என்ன கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதற்கு எலிசா மறுபடியும் என்ன கேட்கிறாரு, உன்னிடத்தில் உன் வீட்டில் என்ன இருக்கிறது, உன் பிரச்சனை தீர உன் வீட்டில என்ன இருக்கிறதுன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவ என் வீட்டுல ஒரு குடம் எண்ணெய் தவிர வேற எதுவும் இல்லைன்னு சொல்றா. உடனே எலிசா என்ன சொல்றாரு, சரி உன் வீட்டுக்கு போ, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் அநேக வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உன் பிள்ளைகளுடன் உன் வீட்டுக்குள் போய் கதவை பூட்டி கொண்டு அந்த வெறும் பாத்திரங்களில் உன்கிட்ட இருக்கிற அந்த ஒரு குடம் எண்ணெயை எல்லாத்துலயும் ஊற்றி நிரப்பு அப்படின்னு சொல்லி எலிசா சொல்றாரு. உடனே இவளும் சரின்னு சொல்லி போய் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் அநேக வெறும் பாத்திரங்களை வாங்குகிறாள். இவ எப்படி அவங்க கிட்ட கேட்டா அவங்க கண்ணுல எப்படி அவளுக்கு தயை கிடைத்தது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு எப் எதற்காக அவ வீட்டுக்குள்ள போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்றும் பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போறோம், அடுத்து அந்த வெறும் பாத்திரங்களை வாங்கி கொண்டு வந்து அவள் இப்ப என்ன செய்யறா, தன்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்து கொடுக்க கொடுக்க, ஒரு ஒரு வெறும் பாத்திரமாக எடுத்து கொடுக்க கொடுக்க அவளிடத்துல இருந்த அந்த ஒரு குடம் எண்ணெயை ஒவ்வொரு பாத்திரத்திலையும் ஊற்றுகிறாள். ஒவ்வொரு பாத்திரமாக ஊற்ற ஊற்ற அந்த எண்ணெய் வந்து கொண்டே இருக்கிறது. குடத்துல இருக்கிற எண்ணெயும் அப்படியே தான் இருக்கு. இன்னொரு பாத்திரத்துல ஊத்துறா, அதுலயும் அந்த வெறும் பாத்திரம் நிரம்புது, குடத்துலயும் எண்ணெய் அப்படியே இருக்கு. இன்னொரு வெறும் பாத்திரத்துல ஊத்துறா, அந்த பாத்திரம் நிரம்புது, குடத்துல இருக்கிற எண்ணெயும் அப்படியே இருக்கு. இப்படியே அநேக வெறும் பாத்திரங்கள்ல அவ எண்ணெயை ஊற்றுகிறாள். இப்போ அவங்க மகன்கள் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களே பாத்திரம், இப்ப நான் கடைசியா அவங்க பாத்திரமே கொடுக்கல சொல்லி அவ மறுபடியும் இன்னொரு பாத்திரம் கொடு அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவன் மகன் சொல்றான், வேற பாத்திரம் இல்ல, எல்லா பாத்திரத்திலயும் நம்ம எண்ணெயை ஊத்தியாச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பொழுது அந்த எண்ணெய் நின்று போயிற்று. வசனம் என்ன சொல்லுகிறது, வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது அந்த எண்ணெய் நின்று போயிற்று. பாத்தீங்களா, கர்த்தர் எவ்வளோ நல்லவர். எவ்வளோ வெறும் பாத்திரங்கள் இருந்ததோ அவ்வளோ வெறும் பாத்திரங்களிலும் இந்த எண்ணெய் நிரம்பத்தக்கதாக கர்த்தர் ஆசீர்வாதத்தை பொழிந்து கொண்டே இருந்தார். எப்போ பாத்திரம் இல்லை, எண்ணெய் ஊற்ற பாத்திரம் இல்லை என்று சொல்லப்பட்டதோ அப்பொழுதே அந்த எண்ணெய் நின்று போயிற்று. இதுக்கப்புறம் அந்த குடத்துல இருக்கிற எண்ணெய் அப்படியே தான் இருக்கு. குடத்துல இருக்க எண்ணெய் காலி ஆகல, குடத்துல அப்படியே தான் இருக்கு. எல்லா வெறும் பாத்திரங்களும் நிரம்பியாச்சு. இது எப்படி இந்த காரியம் நடந்தது? எப்படி ஒரு குடம் எண்ணெய் இத்தனை பாத்திரங்களையும் நிரப்பியது? நான் ஏற்கனவே சொன்னது போல வெறும் பாத்திரங்கள்னு சொன்ன உடனே நம்ம ரொம்ப சின்ன சின்ன பாத்திரங்களா யோசிக்க கூடாது. பெரிய பெரிய ட்ரம்மு போல, ஜாடியை போல அப்படிப்பட்ட வெறும் பாத்திரங்களை யோசிக்க வேண்டும். அப்போ எவ்வளோ எண்ணெய் சேர்ந்திருக்கும் இல்லையா? அவகிட்ட லிட்டர் கணக்குல எண்ணெய் சேர்ந்திருக்கும். எப்படி இந்த அற்புதம் நிகழ்ந்தது? ஒரு குடம் எண்ணெய் எப்படி இவ்வளோ பாத்திரங்களையும் நிரப்பியது அப்படின்னு யோசிக்கும் போது இவ தீர்க்கதரிசியின் இடத்தில் ஒரு விசுவாசத்தோடு போகிறாள். தீர்க்கதரிசி கிட்ட போனா என்னுடைய பிரச்சனை தீரும்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட போகிறாள். போனவ தீர்க்கதரிசி சொல்லுகிற வார்த்தையை விசுவாசத்தோடு கேட்டு அதன்படி செயல்படுகிறாள். இங்க தீர்க்கதரிசியின் வார்த்தையும் அவளுடைய விசுவாசமும் சேர்ந்துதான் இந்த அதிசயம் நடக்கிறது. அவள் அந்த வார்த்தையை கேட்டு அதை செய்தால் எனக்கு நன்மை நடக்கும் என்று அவள் விசுவாசித்து செய்தாள்ல ஒரு காரியம், அந்த செயல்தான் அவளுடைய பாத்திரங்களை நிரப்பினது. அடுத்து ஏழாம் வசனம் வாசிப்போம். அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். இப்போ பாத்திரங்கள்லாம் நிரம்பியாச்சு, எண்ணெய் நிரப்பியாச்சு. மறுபடியும் தீர்க்கதரிசியின் இடத்துல போறா. ஏன் இப்போ தீர்க்கதரிசியின் இடத்துல போறான்னு சொன்னா, ஏன்னா எலிசா அது வரைக்கும் தான் சொன்னாரு, அநேக வெறும் பாத்திரங்களை வாங்கி அதுல எண்ணெயை வார்த்து வை, அவ்வளவுதான் சொன்னாரு. தவிர அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு அவர் எதுவுமே சொல்லலை. அதனால அந்த வெறும் பாத்திரங்களில் எண்ணெய் நிரம்பின பிறகு இவ மறுபடியும் தீர்க்கதரிசியின் இடத்துல போகிறாள். போய் அவள் நடந்ததை எல்லாம் கூறுகிறாள். நான் வெறும் பாத்திரங்களை வாங்கி நீங்க சொன்னது போலவே எண்ணெயை எல்லாத்துலயும் நிரப்பிட்டேன், இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு மறுபடியும் அவள் அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து அந்த வார்த்தையை விசுவாசித்து மறுபடியும் தீர்க்கதரிசியின் இடத்தில் போகிறாள். இப்போ எலிசா என்ன சொல்றாரு, ரொம்ப சந்தோஷம், அந்த எண்ணெயை விற்று உன் கடனை எல்லாம் அடைத்து விடு, கடனெல்லாம் அடைஞ்ச பிறகும் மீதி இருக்கும், அந்த மீந்ததை கொண்டு உன் வாழ்க்கையை நடத்து, உன் பிள்ளைகளை வளர்த்துக்கொள், நீ ஜீவனம் பண்ணலாம், உன் பிள்ளைகளை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி எலிசா சொல்றாரு. பாருங்க, இந்த பெண் தீர்க்கதரிசியிடம் வரும்போது அழுகையும் கண்ணீருமாய் வந்தாள், பிரச்சனையோடு வந்தாள், கடனால் பிள்ளைகளை இழக்கக்கூடிய நிலையில வந்தாள். ஆனால் அவ எப்போ தீர்க்கதரிசியின் வார்த்தையை முழுவதுமாய் விசுவாசித்து அதன்படி செயல்பட்டாலோ அப்போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவளுடைய வெறும் பாத்திரங்களை எல்லாம் நிரப்பியது. அவளுக்கு இப்போ கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு மட்டும் தேவன் வழி பண்ணவில்லை, இப்போ உன் கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துச்சு போ அப்படின்னு சொல்லல எலிசா. மீந்ததை கொண்டு உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை செய்து கொள், உன் வாழ்க்கைக்கு தேவையானதை ஜீவனம் பண்ணும்படிக்கு அதை உபயோகப்படுத்திக் கொள் அப்படின்னு சொல்றாரு. இனிமேல் அவ வாழ வேண்டிய வாழ்க்கைக்கு தேவையான வழியையும் ஏற்படுத்தி கொடுத்து விட்டார் கர்த்தர். இனி அவள் அதையே ஒரு வியாபாரமாக செய்து தன் வாழ்க்கையை நடத்தி இருப்பாள். இப்போ இவளோட சூழ்நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கடன்காரங்கெல்லாம் வந்து அந்த பெண்ணை மிரட்டிட்டு போனதும் அவள் என்ன நினைத்திருப்பாள்? அவ்வளவுதான், நம்மளால இதுல இருந்து மீண்டு வரவே முடியாது, நம்மளை மீட்க யாராலையும் முடியாது, என் பிள்ளைகளை அடிமையா கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் நான் வாழ்ந்து என்ன ஆக போகிறது, நான் இருந்து என்ன ஆக போகிறது, அவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை முடிந்தது, இதுக்கப்புறம் நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்திருப்பா அந்த பெண். ஒன்றுமே இல்லாமல் நான் நிற்கதியாய் இப்போ யாருமே இல்லாமல் அனாதையாய் நிற்கிறேனே என்று தவித்து என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்திருப்பாள். அப்போதுதான் தீர்க்கதரிசியின் ஞாபகம் வந்து தீர்க்கதரிசியினிடம் ஓடுகிறாள். ஒன்றுமே இல்லாமல் வெறுமையாய் நம்பிக்கையற்ற நிலையில தீர்க்கதரிசியினுடைய வார்த்தைக்காக ஓடுகிறாள். ஒன்றுமே இல்லாமல் பிரச்சனையில நம்பிக்கையற்ற நிலையில வந்த பெண்ணை தேவன் ஆசீர்வதித்து அவளுக்கு ஒரு எண்ணெய் வியாபாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். ஒரு புது வாழ்க்கையை அவளுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். அவ்வளவுதான் என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்ச அவளுக்கு இப்போ தேவன் ஒரு புது வாழ்க்கையை அவளுக்கு கொடுத்திருக்கிறார். இல்ல, உன் வாழ்க்கை இன்னும் முடியல, நீ போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கிறது, அதனால உன்னை ஆசீர்வதித்து நான் உனக்கு ஒரு புது வியாபாரத்தை கொடுக்கிறேன், உனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுக்கிறேன், அதுல நீ வாழ்ந்து சிறந்திருப்பாய் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அவளுக்கு ஒரு புது வியாபாரத்தை கொடுத்து அவளை வழி நடத்துகிறார். இனி அவளுடைய வாழ்க்கையில கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, வருந்த வேண்டிய அவசியம் இல்லை, நம்பிக்கையற்ற நிலை இல்லை. கர்த்தர் அவளுக்கு ஒரு புது ஆசீர்வாதத்தை, புது வாழ்க்கையை கொடுத்தார். இன்றைக்கு நீங்களும் பலவிதமான பிரச்சனைகளில் இருக்கலாம், கடனிலே இருக்கலாம், நம்பிக்கையற்ற நிலையில இருக்கலாம். அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்னை யாராலையும் மீட்கவே முடியாது, என்னை யாராலையும் இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்கவே முடியாது அப்படின்ற சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். உங்கள் பிரச்சனை இன்றைக்கு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் இன்றைக்கு ஒன்றை மட்டும் விசுவாசிங்க, கர்த்தர் என்று ஒருவர் இருக்கிறார், உங்களுக்காக உங்கள் பட்சத்துல ஒருவர் இருக்கிறார், உங்களை அதிலிருந்து விடுதலையாக்க அவராலே கூடும் என்று விசுவாசியுங்கள். அவரை நம்புங்கள், அவரிடத்தில் வாங்க. அவரிடத்துல வரும்பொழுது அவர் உங்களுக்கு ஒரு ஆலோசனையை தருவார். அவர் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் வழியை உங்களுக்கு காண்பிப்பார். அந்த வழியை, அந்த வார்த்தைகளை கேட்டு, அது என்ன என்று கேட்டு அதை விசுவாசித்து அதன்படி நீங்கள் செயல்படும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பிரச்சனையிலிருந்து உங்களை விடுதலையாக்கி உங்களுக்கு புது வாழ்க்கையை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை புதிய விதத்துல நடத்தி கொண்டு போக போகிறார். ஒரு புது வாழ்க்கையை உங்களுக்கு தர ஆயத்தமாயிருக்கிறார். ஒரு புது வியாபாரத்தை உங்களுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அது என்ன என்று அவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர்.